Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். எரேமியா 31வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, உன்னை மறுபடியும் கட்டுவேன், நீ கட்டப்படுவாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, மீண்டும் உங்களை கட்டுவேன், நீங்களும் உங்கள் குடும்பமும் என்னால் கட்டப்படுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். ஆமென். Praise God. ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விசேஷித்த சித்தமாயிருக்கிறது. இன்றைக்கும் ஒரு கூட்ட வல்லமைகள், சில அசுத்தாவின் கிரியைகள், சில மந்திரவாதத்தின் வல்லமைகள் எனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறது. கட்டப்பட்டிருக்கிற என்னுடைய குடும்ப வாழ்க்கையை, கட்டப்பட்டிருக்கிற என்னுடைய கையின் பிரயாசத்தை, என்னுடைய கனவுகளை இடித்து தகர்த்து போடுவதற்கு, இடித்து தரைமட்டமாக்குவதற்கு பல்வேறு ரீதியில் எனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறது. அநேக நேரத்தில் என்னுடைய அவிசுவாசத்தினாலும் என்னுடைய ஸ்தோத்திரம் ஜெப குறைவினாலும் அவனுடைய கிரியைகளுக்கு நானும் இடம் கொடுத்து அநேக நேரத்தில் உடைக்கப்படுவதுண்டு. ஒருவேளை உடைக்கப்பட்ட நிலைமையில இந்த சத்தத்தை கேட்கிறீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள், மறுபடியும் நீங்கள் கட்டுவிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சத்துரு உடைத்த சகல பகுதிகளையும் மறுபடியும் கர்த்தர் கட்டப் போகிறார். மந்திரவாதங்களும் பில்லி சூனியங்களும் உடைத்த சகல பகுதிகளை கர்த்தர் கட்டப் போகிறார். Praise God. மனுஷீக வல்லமைகள் அல்லது இரத்த உறவுகள், நீங்கள் நம்பினவர்கள் யாரெல்லாம் எவைகளை கொண்டு உடைத்தார்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உடைக்கப்பட்ட சகல காரியங்களையும் மீண்டும் கட்டப்படுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்புங்க, இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. மனுஷன் என் வாழ்க்கையை கட்ட முடியாது. என் கையின் பிரயாசத்தை, என் குடும்ப வாழ்க்கையை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மனுஷன் கட்ட முடியாது. இந்த மூளை அறிவு கட்ட முடியாது, பண வசதிகள் கட்ட முடியாது. பைபிள் அழகாய் சொல்லி இருக்கிறது, கர்த்தர் கட்டாராகில் கர்த்தருடைய பிரயாசம் விருதா.
என் குடும்பம், என் கையின் பிரயாசம், என்னுடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் ஆராதிக்கிற கர்த்தர் மாத்திரமே கட்ட வேண்டும். இடிப்பதற்கு பல ரீதியில் வருவார்கள், ஆனால் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் மாத்திரமே கட்ட வேண்டும். அநேக உடைக்கப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? அலங்கம் இடிக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டது போல அநேக சொத்துரும் எதிரிகளால, அநேக அசுத்த வல்லமைகளினால இன்றைக்கும் உங்கள் குடும்பமும் உங்களுடைய சரீரமும் உங்களுடைய கையின் பிரயாசங்களும் உங்களுடைய பொருளாதாரங்களும் இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்ட நிலைமையில இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மறுபடியும் கட்டப்படுவாய், நீ மீண்டும் கட்டப்படுவாய், நான் உன்னை மீண்டும் கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நெகேமியாவின் நாட்களில் நெகேமியாவை கர்த்தர் எழுப்பி வைத்து அலங்கங்களை கட்டி எழுப்பினது போல, தாவீதினுடைய விழுந்து போன கூடாரத்தை திரும்ப கர்த்தர் கட்டி எழுப்பினது போல, ஸ்தோத்திரம், உங்கள் வாழ்க்கையை அவர் கட்டி எழுப்ப போகிறார். ஓ பிரைஸ் காட். எத்தனை பேர் உடைச்சாலும் பரவாயில்ல, கட்டுகிறவர் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். மீண்டும் கட்டப்படுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த பகுதியை சத்துரு உடைத்து விட்டான், எந்த பகுதியை சில மனுஷிக வல்லமைகள் உடைத்து விட்டது, உங்க குடும்ப வாழ்க்கையை, உங்க கையின் பிரயாசத்தை, எந்த ஆப்பர்ச்சுனிட்டியில, எந்த மேன்மையை, எந்த வல்லமைகள் உடைத்ததோ அவன் கண்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்களை கட்டுவார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இது எனக்கான வார்த்தை என்று நீங்கள் ஆமேன் சொல்லும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் கட்டப்படுவது உறுதி. தண்ணிக்குள்ள விழுந்து சாக போனவனை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் இயேசு தம்முடைய கையை நீட்டி பேதுருவை தூக்கி எடுத்து அழகா சொன்னார்ல, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை. இந்த வார்த்தையை ஒரு சிலருக்கு கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். கர்த்தர் கட்ட போகிறார். அவர் எப்படி கட்டுவார்னா, பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாதபடி கர்த்தர் கட்ட போகிறார். Praise God. மந்திரவாதமோ பொறாமையோ வன்கண்களோ சோத்திரம் என்னை சுற்றிலும் எத்தனை வல்லமைகள் எழும்பினாலும் அத்தனை வல்லமைகளும் மேற்கொள்ளாதபடி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அழகாய் கட்டி எழுப்ப அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள் கட்டப்பட போகிறீர்கள். மறுபடியும் கர்த்தர் கட்ட போகிறார். மீண்டும் நீங்கள் கர்த்தரால் கட்டப்படுவது நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என் ஜனங்கள் கட்டப்படுவார்களாக. Praise God in Jesus name. கட்டுகிறவர் இப்பொழுதே அவர்கள் குடும்பத்திற்குள்ளாய், அவர்கள் செபிக்கிற காரியங்களுக்குள்ளாய் கட்டுகிற கர்த்தர் இப்பொழுது இறங்கி கிரியை செய்வீராக. என் ஜனங்களுடைய வாழ்க்கை இடிக்கப்பட்ட அலங்கம் கட்டி எழுப்பப்பட்டது போல என் ஜனங்களை கர்த்தர் கட்டுவிப்பீராக.
நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். பெரிய காரியத்தை செய்யும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயம் நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க உறவினர்கள், உங்க நண்பர்கள் யார் உடைக்கப்பட்ட நிலைமையில இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு இந்த வார்த்தையை அனுப்புங்க. வசனத்தை அனுப்பி குணமாக்குகிற கர்த்தர் ஒருவேளை இந்த வார்த்தையின் மூலம் அவர்களை கர்த்தர் கட்டி எழுப்ப வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆமென். Praise the Lord. God bless you.